கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அற்புதமாக அதிசயமாக அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் சார்லஸ் பின்னி. இவருடைய காலம் 1792 முதல் 1875 ஆண்டு வரை. இவருடைய நாடு அமெரிக்கா. இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா. நமது வாழ்வால் நாம் வசிக்கும் பகுதி மாற்றம் பெற்றிட வேண்டும். இல்லையில் நாம் அந்த இடத்தை விட்டு மாறிவிட வேண்டும். ஏனெனில் கிறிஸ்துவை தன் உள்ளத்தில் சுமப்பவர் எவரும் பாவமான செயல்களைக் கண்டு மௌனமாக இருக்க முடியாது. ஒன்று, பாவத்தை நாம் துரத்த வேண்டும், இல்லையேல் பாவம் நம்மை துரத்திவிடும். சார்லஸ் பின்னி ஒரு நாள் தொழிற்சாலை ஒன்றினுள் சென்று அதன் செயல்பாட்டை கவனிக்க ஆரம்பித்தார். இவரின் வருகையை கண்டவுடன் அந்த தொழிற்சாலையின் முதலாளி மற்ற தொழிலாளர்கள் அனைவரும் பாவ உணர்வடைந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தனர். புது மாற்றத்தை பெற்றனர். பின்னி ஒரு சிறந்த ஆழ்ந்த ஜெப வீரர். பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு அறநெறி தவறாமல் வாழ்ந்து வந்தார். சுவிசேஷம் அறிவிப்பதையே தன் முதல் கடமையாக எண்ணினார். இவர் நடத்திய உயிர்மீட்சி கூட்டங்களில் அநேக வாலிபர்கள் ரட்சிக்கப்பட்டனர். சாராய கடைக்காரன் ஒருவன் ரட்சிக்கப்பட்டு தன் சாராய கடையை ஜெபக்கூடமாக மாற்றினான். கொள்ளைக்காரர்கள் மனம் திருந்தினர். நியூயார்க்கில் இவர் நடத்திய உயிர்மீட்சி கூட்டத்தால் 6 ஆண்டுகள் அந்நகரில் நடனமோ நாடகமோ நடைபெறவில்லை. பின்னி சென்ற இடமெல்லாம் எழுப்புதல் அக்கினி வல்லமையாக வீசியதால் ஆயிரக்கணக்கானோர் உயிர்மீட்சி பெற்றனர். 40 ஆண்டுகள் அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் எழுப்புதல் ஏற்பட காரணமாயிருந்த இவர் பல நூல்களை எழுதியுள்ளார். திருச்சபைகளில் போதகராக பணி செய்த இவர் வேதாகம கல்லூரியில் பேராசிரியராகவும் முதல்வராகவும் பணியாற்றினார். எழுப்புதலின் தந்தை என்றும் உயிர்மீட்சியின் தந்தை என்றும் இவர் அழைக்கப்படுகின்றார்.
பின்னி நமது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அன்பானவர்களே, உங்கள் மூலம் உயிர்மீட்சி ஏற்படுகின்றதா? யாருக்கு, எங்கே, எப்படி? ஆண்டவரை தம்முடையவராக்கி கொள்ளாத பேறு பெற்ற மனிதரெல்லாம் வாழ்வில் பெருந்தோல்வி அடைந்தவர்களே என்பது இவரின் கூற்று. அன்பானவர்களே, இந்த சார்லஸ் பின்னி ஒரு தெய்வ மனிதனாக இந்த பூமியிலே வாழ்ந்தார். அவர் தொழிற்சாலைக்குள் போகும் பொழுதே அந்த இடத்தில் இருக்கிறவர்கள் தன்னுடைய பாவங்களை உணரும்படியான ஒரு வல்லமை அவரிலிருந்து புறப்படுகிறது. பின்னி போதிக்கின்ற கர்த்தருடைய வார்த்தையை கேட்கின்ற பொழுது குடிகாரர்கள் குடியிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். சாராய கடைக்காரன் ரட்சிக்கப்பட்டு அதை ஜெபக்கூடமாக மாற்றுகின்றான். கொள்ளைக்காரர்கள் மனம் திரும்புகிறார்கள். வாலிபர்கள் ரட்சிக்கப்படுகின்றார்கள். எவ்வளவு பெரிய வல்லமை கர்த்தர் இவர் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். இவருடைய உயிர்மீட்சி கூட்டத்தால் நியூயார்க்கில் 6 ஆண்டுகள் நடனமோ கேளிக்கை விடுதிகளோ திறக்கப்படவில்லை, முற்றிலுமாக மூடப்பட்டது என்று சொன்னால் கர்த்தர் இவர் மூலமாக எவ்வளவு பெரிய மகத்தான காரியங்களை செய்திருக்கிறார் என்று நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம், இவரை போல வல்லமையோடு கூட கர்த்தரோடு சஞ்சரித்து இந்த பூமியிலே கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகின்ற காலம் இப்பொழுதும் இருக்கின்றது. நம்மில் இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்வதற்கு யார் முன் வருவார்கள்? ஆம், உங்கள் ஒவ்வொருவர் மூலமாக இந்த சார்லஸ் பின்னி மூலமாக செய்யப்பட்ட அதே காரியத்தை கர்த்தர் நாட்களிலே செய்யப் போகிறார். சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம், மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியுமா, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்று. நீங்கள் அர்ப்பணித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கின்றார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 15ஆம் அதிகாரம், எரேமியா 41ஆம் அதிகாரம், மார்க் 15ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.